Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
சமீப காலமாகவே வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வந்து அரசியல் ரீதியாகவும் சரி, இல்லை அதிகாரிகள் வந்து சரி, இந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து அந்த டிபார்ட்மெண்ட்காரங்களை போய் அடிக்கிறது, வெட்டுறது, சண்டை போடுறது, இது மாதிரியான சம்பவங்கள்லாம் நிறையா நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அதே மாதிரி இப்போ சமீபத்தில் Thanjavur மாவட்டத்தில் ஒரு ஆசிரியை, பள்ளி ஆசிரியையை பள்ளிக்கூடத்துக்குள்ளேயே போய் வெட்டியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகள்லாம் வந்தது. அது என்ன சம்பவம், அது தொடர்பான செய்திகள் கொஞ்சம் சொல்ல முடியுமா?
தஞ்சை மாவட்டம் மல்லிப்பட்டினம் பகுதியைச் சேர்ந்தவங்க ரமணி, இருபத்தாறு வயது. அவங்க வந்து ஒரு தமிழ் பட்டதாரி, தற்காலிக தமிழ் ஆசிரியையாக அங்கே இருக்க அரசு பள்ளியில் வேலை பார்த்துட்டு வராங்க. ஆறாம் முதல் வகுப்பு முதல் ஒன்பதாம் வகுப்பு வரைக்கும் வரைக்கும் பாடப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அங்கே பக்கத்தில் சின்னமலை பகுதியைச் சேர்ந்தவர், அந்த பக்கத்தில் இருக்க சின்னமலை அப்படிங்கிற பகுதியைச் சேர்ந்தவர் மதன்குமார். இவருக்கு வந்து முப்பது வயது. இவர் வந்து ஒருதலைக்காக அந்த டீச்சரை வந்து காதலிச்சிட்டு இருந்திருக்காரு. வீட்டில் போய் பொண்ணு கேட்டிருக்காரு. அவங்க பெண் வீட்டார் வந்து இப்போ பொண்ணுக்கிட்ட கேட்டிருக்காங்க. பொண்ணுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னோடனே, சரி பொண்ணுக்கே பிடிக்கல, நாங்கள் எப்படிப்பா கட்டி கொடுக்குறது அப்படின்னு சொல்லி பெண்ணை கட்டி கொடுக்க மாட்டேன்னு மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. பெண்ணும் மறுப்பு தெரிவிச்சனால ஆப்வியஸாக வீட்டில் இருக்கவங்களும் வேணாம்னு சொல்லியிருப்பாங்க போல, கொடுக்காம இது பண்ணாங்க. இன்றைக்கி காலையில் காலையில் ஒரு பத்து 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 பத்தே கால் வாக்கில் வந்து அவருக்கு போயிட்டு அந்த பள்ளிக்கூடத்துக்கு போயிருக்காரு. போயிட்டு அவங்க பாடம் நடத்திக்கிட்டு இருக்கும்போது அந்த வகுப்பறைக்கு போயிட்டு போயிருக்காரு. அங்கே பார்த்தோன்னே வெளியே வந்து பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. வாக்குவாதம் முத்தி கையில் வச்சுருந்த கத்தியை வச்சு ஒரு குத்தி படுகொலை செஞ்சதா சொல்லப்படுது. அடுத்த அரை மணி நேரத்தில் அவரை கைதும் பண்ணிடுறாங்க. ஸோ இந்த சம்பவம் வந்து இப்போ தமிழ்நாட்டை மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு. பள்ளிக்கூடத்துக்கு சென்று அங்கே வேலை பார்த்து கொண்டிருந்த ஒரு ஆசிரியை தாக்கி கொல்ல முடியுது அப்படின்னா இங்கே சட்டம் ஒழுங்கு நிலைமை என்னவா இருக்குது, அரசு பள்ளிகளில் பாதுகாப்பு என்னவா இருக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வியை மக்கள் மத்தியில் எழுப்பியிருக்கு.
ஏற்கனவே வந்து பள்ளி கல்வித்துறை மேலே இதுக்கு முன்னாடி வரைக்கும் வேற ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. அது போக வந்து இப்போ வந்து ஹாஸ்பிட்டல்ஸ்குள்ளே போயிட்டு டாக்டரை வெட்டுறாங்க, அப்படி பண்ணுறாங்க இப்படி பண்ணுறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டையும் நம்ம வந்து சமீப காலத்தில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தோம். இப்போ வந்து ஸ்கூல்ஸ்லேயும் இது மாதிரி நடக்குது அப்படிங்கிறப்போ வந்து இது ஒட்டுமொத்தமாக இது ஸ்கூலு ஹாஸ்பிட்டல்னு பார்க்காம லா அண்ட் ஆர்டர் இஷ்யூவாக இதை பார்த்தா இதை எப்படி அணுகிறது?
அரசு பள்ளிக்கல்வித்துறையில் சில பிரச்சனைகள், அரசு பல் பள்ளிக்கல்வித்துறை அப்படிங்கிறதே மொத்தத்துக்கும் பிரச்சனைக்குள்ளே தான் இருந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா ரசிகர் மன்ற தலைவராக இருந்தவரை கொண்டு வந்து கொண்டு வந்து அமைச்சராக போட்டாங்க. அடிப்படை நிர்வாகம் தெரியாமல் ஒருத்தர் தான் அமைச்சராக இருந்தார். அதுக்கு மேலே வந்து இன்னொரு அமைச்சர் சுகாதாரத்துறை, இதான் அடுத்து இன்னொரு கண்டென்ட் இருக்குது, அதையும் பார்ப்போம். இந்த மாதிரி பஞ்சாயத்தில் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படிங்கும்போது நிர்வாகம் தெரியாத ஆட்களை கொண்டு வந்து வச்சு போட்டால் இப்படி தான். இப்போ நம்ம ஏதாவது ஒன்று பேசணும் அப்படின்னா இந்த அமைச்சரை பேசினோம்னா ஏதாவது அதுக்கு ஒரு சாதிய பின்புலம் சொல்லுவாங்க. சுகாதாரத்துறை அமைச்சர் பேசினோம்னா திமுக இருக்க இன்னொரு சென்னையை சேர்ந்த எம்எல்ஏ கிட்ட காசு வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க.
திமுக எம்எல்ஏட்ட கேஷ் வாங்கி நான் ஏன் திமுக அமைச்சர் திட்ட போகிறேன் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அப்போ உங்கள் திமுகவில் அமைச்சருக்கு எதிராக நீங்களே தான் காசு கொடுத்து திட்ட சொல்லிட்டு இருக்கீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வந்துட்டுக்கிட்டு இருக்கு.
ஆமா, உள்ளே உட்கட்சி பூசல் இருக்குன்னு பேசுறாங்கல்ல, அப்போ கேட்பாங்கல்ல கீழே கமெண்ட்ல. இப்போ
இல்லை, அது நிறைய நடந்துக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி கூட இன்னொரு ஒரு காணொலி இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்துச்சு. அமைச்சருக்கு முன்னாடி உட்கட்சி முதல்ல ஆபாச வார்த்தைகளால் மாற்றி மாற்றி பேசிக்கிட்ட சம்பவங்கள்லாம், ஊர் பேர்லாம் நம்ம சொல்ல வேணாம், எதுக்கு, அதனால் அதை விட்டுருவோம். ஸோ இப்படி தான் ஆட்சி நிர்வாகம் போயிட்டுருக்கு. ஸோ இங்கே வந்து லா அண்ட் ஆர்டருங்கிறத தாண்டி ஒரு ஸ்கூலுக்குள்ளே இந்த சம்பவம் நடக்குது அப்படின்னா அதை எப்படி பார்க்கணுங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இப்போ கவர்மெண்ட் ஸ்கூலுக்குள்ளே யாரோ ஒருத்தர் கத்தி எடுத்துகிட்டு போய் அந்த டீச்சரை குத்தி கொண்டுட்டார். அப்போ அங்கே படிக்கிற மாணவர்களுக்கு என்ன பாதுகாப்பு? யாரை நம்பி ஏன் வீட்டு பிள்ளையை நான் அனுப்புறது?
ம்
கல்வித்தரம் பிரச்சனை, ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது, எல்லாம் ஓகே. அப்படிங்கும்போது நான் அனுப்புகிறேன், உயிருக்கே உத்தரவாதம் இல்லை. நாளைக்கு ஏதோ ஒருத்தன் எவனோ ஒருத்தன் பண்ணிட்டான் அப்படின்னா என்ன பண்ண முடியும்? இப்போ அந்த ஆசிரியர் பழி வாங்குறதுக்கு சரி ஆசிரியர் பண்ணணும், இல்லை ஆசிரியர் பழி வாங்குறதுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் ஏதாவது பண்ணுறேன்னு பண்ணிட்டான், இல்லை வேறு ஏதாவது சம்பவம் நடந்துச்சுன்னா என்ன பண்ணுறது? ஏற்கனவே பல பள்ளிக்கூடங்கள் இடிஞ்சு விழுற நிலமையில எப்போ மண்டையில் உழுவுன்னு தெரியாமல் இருந்துக்கிட்டு இருக்குது. ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. தண்ணி தொட்டி திறந்து வச்சு மரணம், ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. இப்போ அடுத்தபடியாக பாதுகாப்பு குறைபாடுகள் அப்படிங்கும்போது இது மிகப்பெரிய ஒரு சீரியஸ் இஷ்யூ. எடப்பாடி அட்ரஸ் பண்ணியிருக்காரு. பாஜகவுடைய தலைவர் அண்ணாமலை அவரும் இதை அட்ரஸ் பண்ணியிருக்காரு. அமைச்சரும் வந்து நடவடிக்கை எடுத்துட்டோம், கடும் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்லாம் சொல்கிறாரு. எந்த அளவுக்கு கடும் நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு தெரியல. இன்னொரு விஷயம், அந்த மாணவர்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காங்க. கண்ணு முன்னாடி ஒரு கொலை நடந்திருக்கு, அது எந்த ஸ்டாண்டர்டுன்னு தெரியாது.
ம்
எப்படி பார்த்தாலும் ஒன்பதாம் வகுப்பு அதிகபட்சம் ஒன்பதாம் எடுக்கிறாங்க அப்படிங்கும்போது பதிமூணு பதினாலு வயசு அந்த மாணவர்கள் மாணவிகள் முன்னாடி, அது வந்து மாணவர்களா மாணவிகளா தெரியல, அவங்க முன்னாடி ஒரு கொலை நடந்திருக்கு.
ஆமா, அவங்க சிக்ஸ்த்து டு நைன்த்து தானே எடுக்கிறாங்க அப்படிங்கிறப்ப அந்த ம்
நமக்கே இருக்கும்ல, நம்ம சிசிடிவி ஃபுட்டேஜ் க்ரைம் ஃபுட்டேஜை பார்க்கும்போது மீடியாக்குள்ளே இருக்கும், இத்தனை நியூஸஸ் ஹேண்டில் பண்ணுற நமக்கே டக்குன்னு ஒரு செகண்ட் இப்படி இருக்கும்போது அங்கே கண்ணு முன்னாடி நடக்குது.
ம்
அதுவும் அவங்களுக்கு இப்போது இந்த வருஷம் தான் அவங்க சேர்ந்துருக்காங்க. கண்ணு முன்னாடி அவங்களுக்கு பாடம் எடுத்து கொடு எடுத்துக்கிட்டு இருந்து ஒரு ஆசிரியை, ரத்தம் சதயமாக இருந்த ஒரு நபர் வந்து கண்ணு முன்னாடி கொல்லப்படுறாங்கன்னா அந்த மாணவர்கள் எந்த அளவுக்கு உளவியல் ரீதியாக பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிற விஷயம் இருக்குது. கவுன்சிலிங் கொடுக்க போகிறதா பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு. பார்ப்போம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு.
ஒவ்வொரு தடவையும் ஏதாவது சம்பவம் நடக்கும்போது வந்து கடும் நடவடிக்கை கடும் நடவடிக்கைன்னு அது இந்த துறைன்னு இல்லை, எல்லா துறையிலுமே அது மாதிரியான விஷயங்களை தான் சொல்றாங்க. ஆனா அந்த கடும் நடவடிக்கை எடுக்கிறாங்களா இல்லையான்னு தெரியலையே.
இரும்பு கரம் கொண்டு நான் வந்து அடக்குவேன், சாட்டையை சுழட்டுவேன் அப்படின்னு முதலமைச்சர் சொன்னார். அந்த சாட்டை எங்கேயோ மலைச்சி கிழிச்சு வச்சுட்டாருன்னு தெரில. யாராவது கொஞ்சம் தயவு செஞ்சு தேடி கொடுத்தீங்கன்னா, இல்லைப்பா
மழைக்கு ஏதாவது டேமேஜ் ஆகிட்டு இருக்கும்.
இல்லை பர்மிஷன் யாரும் கொடுத்தாங்கன்னா நான் வேணால் கூட வந்து தேடி கொடுக்குறேன் அப்படின்னு தான் சொல்ல வேண்டியிருக்கு.
இந்த டிபார்ட்மெண்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தா இன்னொரு பக்கம் இருக்கக்கூடிய மக்களுக்கு குறைந்த விலையில எல்லா பொருட்களும் போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது தான் நியாய விலைக்கடைகள். ஆனால் அங்கேயே வந்து என்ன லட்சணத்தில் அங்கே எல்லாத்துக்கும் பொருளை கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தெரியும். இது வாங்கினா தான் நான் இது தருவேன், இந்த பொருளை நீ கண்டிப்பாக வாங்கணும், இது வாங்கணும்னு எக்ஸஸாகவும் நிறைய பொருளை விற்கிறாங்க அப்படிங்கிற நிறைய கம்ப்ளைண்ட் இருந்தது. இது போக வந்து அந்த வேல் படத்தில் சொல்லுவாங்களே, காக்கா வந்து தூக்கிட்டு போயிடுச்சா அப்படின்ற மாதிரிலாம் கேட்பாங்கல்ல, அது மாதிரி வந்து இந்த ரேஷன் பொருட்களை வந்து திருட்டு போகிறது, அதை கடத்துறது அப்படிங்கிறது வந்து பல வருஷங்களாக நடந்துக்கிட்டு இருக்கு. அதை இன்னும் குறைந்த பாடாக இல்லை. ஸோ இப்போவும் அதே மாதிரி வந்து பல கோடி மதிப்புள்ள பொருளாக வந்து கடத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள்லாம் வந்திருக்குதாமே, என்ன சம்பவம்?
Indian Council for International Economic Relations அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்குது. அவங்க வந்து ஒரு மூன்று பேர் கொண்ட குழு வந்து இந்தியாவில் பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம் அப்படின்னு சொல்கிற பொது விநியோக சிஸ் திட்டத்தின் கீழ் கொடுக்கப்படுகிற தானியங்கள் எந்த அளவுக்கு மக்களுக்கு போய் சேருது, அதில் அரசுக்கு எந்த அளவுக்கு இழப்பு ஏற்படுது அப்படிங்கிறத பற்றி ஒவ்வொரு மாநில வாரியாக மா வந்து அவங்க கணக்கெடுக்கிறாங்க. ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவிலேருந்து தான் இந்த தானியங்கள்லாம் வருது. பாதி வந்து நம்ம காசு கொடுத்து வாங்குகிறோம், மீதி வந்து அரசு வந்து மானியமாக கொடுக்குது, இலவசமாக கொடுக்குது. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. மாநிலங்களுக்கு ஏற்ற இப்போ தமிழ்நாடுனா அரிசி கொடுப்பாங்க, வட மாநிலங்களில் கோதுமை அதிகமாக கொடுக்கப்படும். இந்த மாதிரியான ரேஷியோஸ் இருக்கும். அந்த ரிசர்ச்சில் நாடு முழுவதும் தானியங்கள் மக்களுக்கு போய் சென்று சேராதனால அரசுக்கு ஏற்படக்கூடிய இழப்பு, அதாவது மக்களுக்குன்னு கொடுக்கப்படுகிற தானிய கிடங்குலேருந்து அனுப்பப்படுகிற தானியங்கள் அந்த எண்ட் யூசரை போய் சேராத, அந்த கடைநிலை பயனாளியை போய் சேராதனால அரசுக்கு ஏற்படக்கூடிய இழப்புகள், மாநில அரசுகளுக்கோ நம்ம ஒன்றிய அரசுக்கோ ஏற்படக்கூடிய இழப்பு அப்படின்னா ரூபாய் அறுபத்தி ஒன்பதாயிரம் கோடி நாடு முழுவதும். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுக்கு மட்டும், ஓராண்டுக்கு மட்டும். ஓகேங்களா? ஸோ இந்த அடிப்படையில் ஒவ்வொரு மாநிலமாக பார்க்கும்போது தமிழ்நாட்டை பொறுத்தவரை ரூபாய் ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடி மதிப்பிலான ஐந்து புள்ளி இரண்டு லட்சம் டன் ரேஷன் பொருட்கள் வந்து இந்த மாதிரி வெளி சந்தைக்கு கடத்தப்படுவது, அதில் விற்கப்படுவது, எண்ட் யூசருக்கு போகாமல் மடைமாற்றம் செய்யப்படுகிறது அப்படிங்கிறத பதிவு பண்ணுறாங்க. எவ்வளோ? ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடி மதிப்பிலான ஐந்து புள்ளி இரண்டு லட்சம் டன். இது வந்து நம்ம ரேஷன் கொடுக்குறோம்ல, அரிசி வருது இல்லை, கோடவுன்லேருந்து ரேஷனுக்கு வர அரிசிகளில் பதினைந்து புள்ளி எட்டு விழுக்காடு அரிசிகள் வந்து அரிசி வந்து கொடுக்க மடைமாற்றம் செய்யப்படுது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. இதில் வந்து நம்ம இந்த இடைப்பட்ட காலம் இருக்குல்ல, நம்ம பறிமுதலும் பண்ணியிருப்போம்ல, நம்ம அப்படியே திருடி போகிறாங்க அப்படின்னு செய்திகள் அதிகம் படிக்கிறோம்ல, என்னப்பா இந்த பக்கம் திருடுறாங்க, ஆனால் பறிமுதல் பண்ணுற நியூஸ் இல்லாமல் பார்க்குறோமேப்பா அப்படின்னு மக்களுக்கும் அந்த கேள்வி வரலாம்.
அரசாங்கம் பிடிக்குது, இல்லைன்னு சொல்லல. ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடி மதிப்பிலான அரிசி மடைமாற்றம் செய்யப்பட்ட அந்த ஆண்டில் இரண்டு புள்ளி நாலு கோடி மதிப்பிலான நாலா நாற்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு டன் நாற்பத் அது மட்டும்தான் வந்து பிடிக்கப்பட்டிருக்கு. அப்படி
இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடி எங்க இருக்கு, இது எங்க இருக்கு, அப்போ எவ்வளோ டிஃப்ரென்ஸ். இப்போ கம்மியான ரேஷியோவில் இல்லை கம்மியான மாசில் வந்து இவங்க வந்து அது கடத்தல் ஆகுது அப்படின்னா கூட தெரியாமல் இருக்கலாம். இவ்வளோ அதிக அளவில் வந்து கடத்துறாங்கல்ல, அப்படிங்கிறப்போ வந்து இது எந்த இடத்துல அந்த கவனம் மிஸ் ஆகுது அவங்களுக்கு?
இது அதுதான் வருது. இப்போ என்னென்னா, இதுக்கு வந்து anbumani ஒரு அறிக்கையை கொடுத்துருந்தார். எல்லா அரசியல் கட்சி அரசியல் கட்சி தலைவர்கள் பேசியிருக்காங்க. மிக முக்கியமாக anbumani அறிக்கையை கொடுத்துருக்காரு. அதில் வந்து என்ன பதிவு பண்ணிருக்காங்க, முதல்ல அந்த ரிப்போர்ட்லேயே சொல்லியிருக்காங்க என்னென்னா, தமிழ்நாட்டில் இலவச அரிசி கொடுக்கப்படுகிறது. அந்த ஒரு சில சர்க்கரை அட்டைங்கிற காட்டுகள், அதாவது ரெண்டு புள்ளி ரெண்டு கோடியில் அட்டைகளில் குறிப்பிட்ட சில அட்டைகளுக்கு மட்டும்தான் கொடுக்கப்படுறதில்ல, மீதி எல்லாத்துக்கும் கொடுக்கப்படுது. இருபது கிலோ இலவச அரிசி. அதன் அடிப்படையில் பார்க்கும்பொழுது இருபத்தி ஒன்று புள்ளி ஆறு ஏழு லட்சம் குடும்பங்களுக்கு கொடுக்க வேண்டிய அரிசியோடைய அளவு இது. இருபத்தி ஒரு புள்ளி ஆறு ஏழு லட்சம் குடும்பங்களுக்கு கொடுக்க வேண்டிய அரிசி.
அந்த அரிசி தான் இப்போ இந்த காணாமல் போயிருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி கோடி மதிப்பு. அவ்வளோ குடும்பங்கள் வயிற்றுல அடிச்சுதான் இப்போ இதெல்லாம் போயிட்டு இருக்கு.
இதில் anbumani வந்து என்ன கேள்வி வைக்கிறார் அப்படின்னா, நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நாங்கள் வந்து ஹைலி செக்யூர்டாக டெக்னாலஜியெல்லாம் எக்யூப் பண்ணி வைக்கிறோம். கோடவுன்லேருந்து எஃப்சிஐ கோடவுன் தமிழ்நாட்டுக்குள்ளேயும் இருக்குது. கோடவுன்லேருந்து போகிற லாரிக்கு ஜிபிஎஸ் பொருத்தி இருக்கணும் அப்படிங்கிறீங்க. ஜிபிஎஸ் பொருத்தின லாரிலேருந்து கடைக்கு போகலை அப்படின்னா இது கீழ்மட்டத்தில் இருக்க அதிகாரிகள் மட்டும் செஞ்சுருப்பாங்கன்னு எங்களால் கணக்கெடுக்க முடியாது. அதனால் இதில் மிகப்பெரிய அளவில் முறைகேடுகள் நடந்திருக்கு, பிரச்சனை இருக்குது, நீங்கள் வந்து சிபிஐ என்கொயரிக்கு உத்தரவிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அதர் ஸ்டேட்டுக்கு விற்கப்பட்டிருக்குன்னா அதை அங்கே யார் வாங்கினாங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ அப்படின்னு கேட்டிருக்காரு. பாப்பா என்ன நடக்குது அப்படின்றத. தமிழ்நாட்டுடைய அண்டை மாநிலங்கள் இருக்குல்ல, கர்நாடகா, தெலு தெலுங்கானா, ஆந்திரா, இந்த மாநிலங்களில் இந்த மாதிரியான விழுக் விழுக்காடு இருக்குல்ல ரேஷன் பொருட்கள். இப்போ தமிழ்நாட்டில் பதினைந்து புள்ளி எட்டு விழுக்காடு, அந்த மாதிரி கடத்தப்படுகிற விழுக்காடு எவ்வளோவா இருக்குது அப்படின்னு பார்த்தா கர்நாடகாவில் ஆறு விழுக்காடு, ஆறு புள்ளி இரண்டு, ஆந்திராவில் வெறும் ஒரு விழுக்காடு, தெலுங்கானாவில் புள்ளி ஐந்து, அதாவது அரை விழுக்காடு தான் இந்த மாதிரி மக்கள்கிட்ட போகாமல் வெளியே மடைமாற்றம் செய்யப்படுகிறது அல்லது கடத்தப்படுகிறது. தமிழ்நாட்டில் பதினைந்து புள்ளி எட்டு விழுக்காடு. இது யாருக்கு பொறுப்பு, யார் பொறுப்பு?
இப்போ இது இதை குறை சொல்லணும் இல்லை இந்த விஷயத்துக்கு பொறுப்பேற்றுக்கணும் அப்படின்னா இப்போ இந்த அரசாங்கத்தை மட்டும் நம்ம சொல்றதா, இல்லை இதுக்கு முன்னாடி இருந்த எந்த அரசாங்கம் வந்தாலும் இது இது மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி இப்போ நம்ம இதை சொல்றோமா?
எந்த அரசாங்கம் வந்தாலும் நடக்குது அப்படிங்கிற ஒரு நிதர்சனமான உண்மைதான். அதுக்கு மாற்றம் தானே நீங்கள் ஆட்சிக்கு வந்திருக்கீங்க, அதுக்கு மாற்றுன்னு சொல்லி தான் நீங்கள் வந்திருக்கீங்க. அப்போ நீங்கள் தடுத்திருக்கீங்களா அப்படிங்கும்போது எண்ணிக்கை கூடுது அப்படின்னா இன்னும் ஆண்டு தரவுகள்லாம் நம்ம எடுத்து வச்சு டீப்பாக அனாலிசிஸ் பண்ணோம்னா அப்போ இன்னும் கூடுதல் தகவல்கள் கிடைக்கலாம். ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு தடுத்திருக்கீங்க, இல்லை எந்த அளவுக்கு கொடுத்துருக்கீங்கிற விஷயம் இருக்குல்ல. இருபத்தி ஒன்று புள்ளி ஆறு ஏழு லட்சம் குடும்பங்களுக்கான இலவச அரிசி, நாங்கள் வந்து மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனைக்கு பதில் சொல்லிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நீங்கள் பேசுகிறீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடி.
இதுக்கு அரசாங்கம் தான் பதில் சொல்லணும். நடவடிக்கை இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து அவங்களுக்கு போய் அட்ரஸ் ஆகுதா, அவங்கள போய் சேருதா இல்லையா, அவங்க இதெல்லாம் கவனத்தில் எடுத்துக்கிறாங்களா இல்லையானே தெரிய மாட்டேங்குது.
இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசினால அமைச்சர்கிட்ட கேட்டிங்கன்னா எம்எல்ஏ கிட்ட காசு வாங்கிட்டீங்கன்னு வரல, அதே மாதிரி தான் முதலமைச்சர்கிட்ட போய் சொன்னோம்னா அவன் போய் சொல்கிறாங்க தலைவர், அவன் போட்டிருக்க சட்டை பார்த்தீங்களா?
ரைட்.
இப்போ நான் ஒன்றும் இல்லை, இந்த வீடியோ யாராவது போய் சிஎம்கிட்ட காட்டிங்கன்னா பார்த்தீங்கல்ல, அந்த பையன் சட்டையை பார்த்தீங்களா, பச்சை கலரு, பச்சை கலர் யார், அதிமுக காரன் தலைவர் அவன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. நல்ல வேளை என் பழைய ஃபேஸ்புக் போஸ்டெல்லாம் பார்க்காம விட்டுருப்பாங்க.
dharmapuri collector வந்து ஒரு பயங்கரமான ஒரு ஆர்டர் மாதிரி ஒன்று போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன் ஹாஸ்பிட்டல்ஸுக்கு. இது மாதிரி ஒரு ஆர்டரை இது வரைக்கும் எந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருமே போட்டிருக்க மாட்டாங்க போல். அப்படி ஒரு தரமான ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க போலயே.
அதாவது இந்த யூபிஎஸ்சி படிச்சுட்டு அவங்க யூபிஎஸ்சி படிச்சுட்டு வந்தாங்களா இல்லை டிஎன்பிஎஸ்சியில் வந்து ப்ரொமோஷன்ஸில் கலெக்டர் ஆனாங்களான்னு தெரியாது. பட் படிச்சுட்டு வரவங்க எல்லாமே இப்படி வந்து பா இருப்பாங்க அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. அவங்க பேர் சாந்தி. ஒரு அரசு அதிகாரியை வந்து நம்ம குறைச்சி மதிப்பிடக்கூடாது. ஆனால் பூமர்த்தனமாக பேசுவாங்கல்ல, சுகாதாரத்துறை சார்ந்து தான் இந்த அறிவிப்பும் இருக்குது. சுகாதாரத்துறையுடைய அமைச்சரே வந்து பெரிய பூமர் தான், அதில் வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. ஓகேவா? அவர் வந்து உடனே என்ன சொல்லுவார் அப்படின்னா, சிசேரியன்லாம் நடக்கக்கூடாது, ப்ரெக்னன்சி வந்து நான் நார்மல் டெலிவரி தான் நடக்கணும் அப்படின்வார். அதையும் வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா தமிழில் சொல்லுவாங்க, சிசேரியன் நடக்கக்கூடாது, சுகப்பிரசவம் நடந்தால் தான் விஷயம் அப்படின்வாங்க. சுகப்பிரசவம் அப்படிங்கிற வார்த்தை கேட்கும்போது நானும் பயாலஜிலாம் வந்து பள்ளிக்கூடத்தில் படிச்சிருக்கேன். அப்போ வந்து அந்த பெயின் எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. மனித உடல் தாங்கக்கூடிய கூடிய கெப்பாசிட்டியோட அதிகமாக இருக்கும் அப்படிங்கும்போது, டேய் பெயின்ஃபுல்லாக பெக்கிற பிள்ளை எப்படா சுகப்பிரசவம்னு சொல்லுவீங்க, எங்கடா வந்து வந்தீங்க நீங்களாம் படிச்சவங்க?
அந்த வார்த்தைக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லைதான்.
ம் சுகப்பிரசவம் எப்போ சுகமாக எப்படா பெக்க முடியும்? யோசிச்சு பாருங்களேன். அது வந்து நீங்களாம் எங்கேருந்து வரீங்க, இன்னமும் சிவிலைஸ் ஆகாமலே இருக்கீங்களடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த கூட்டத்தை சேர்ந்த ஒரு அந்த முன்னோர்கள் முட்டாள் இல்லை, அந்த வாட்ஸ்அப் ஃபார்வர்டு அந்த குரூப்பை சேர்ந்தவர் தான் அமைச்சர். த அதாவது மார்ட்டாலிட்டி ரேட் அப்படின்வாங்க, மெட்டர்னிட்டி மார்ட்டாலிட்டி ரேட் அப்படின்னு. குழந்தை பிரசவத்தின் போது தாய் உயிரிழப்பது, சிசு உயிரிழப்பது அப்படிங்கிறத குறைச்சிக்கிட்டு வரோம் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அது ஏன் குறையுது அப்படின்னா, முன்னாடி அதிகம் இருந்துச்சு அப்படிங்கும்போது அப்போ போதிய மருத்துவ வசதிகள் இல்லை, ஊட்டச்சத்து இல்லை, அதனால் குறைஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கு பிறகு வந்து நம்ம கவர்மெண்ட்டில் ஹெல்த்தை வந்து எல்லா பார்ட்டிஸும் டெவலப் பண்ணதுக்கப்புறம், குறிப்பாக திராவிட கட்சிகள் ஆட்சிக்கு வந்த பிறகு வந்து அதிக ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. கலைஞர் ஆட்சியிலேருந்து வந்து மெடிக்கல் காலேஜஸ் எல்லாமே கொண்டு வந்து primary health centre, A D M K period, Edappadi அம்மா கிளினிக் ஆகட்டும் எல்லாம் கொண்டு வந்து ஓரளவுக்கு வச்சுருக்காங்க. ஸோ அதனால் வந்து நம்ம வந்து அதை குறைச்சி நம்ம வந்து உயிரிழப்புகளை குறைச்சி ஒரு பெரிய ஒரு பாசிட்டிவ் அச்சீவ்மெண்ட்டில் போய்கிட்டு இருக்கோம். நல்ல விஷயந்தான். அதாவது கவர்னன்ஸ் தவறான சிகிச்சை மூலியமாகவோ அல்லது சிகிச்சை கொடுக்க முடியாமல் உயிரிழப்புகளை நம்ம அந்த மாதிரியான உயிரிழப்புகளை நம்ம வந்து குறைச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இங்கே உயிரிழப்பே நடக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே இவங்க போக ஆரம்பிக்கிறாங்க. ஓகேவா? இது எந்த அளவுக்கு முட்டாள்தனமாக இருக்குன்னா, முன்னாடி ஒரு வாட்டி ரெண்டாயிரத்தி பதினொன்றும் இல்லை ஆமாம் பதினொன்று நினைக்கிறேன், முதல் முறையாக மேற்கு வங்க முதலமைச்சராக மம்தா பானர்ஜி பதவி ஏற்கிறாங்க. இந்த மாதிரி க ஊட்டச்சத்து குறைபாடோடு இருக்க குழந்தைங்கள்லாம் வந்து இன்குபேட்டரில் வைக்கப்பட்டு கடைசியில் ஏதோ பிரச்சனையினால் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் பல்க் நம்பரில் குழந்தைகள் இறந்து போச்சு. மைக்க நீட்டுறாங்க. அம்மையார் என்ன சொன்னாங்கன்னா, மேடம் என்ன சொல்கிறீங்கன்னா, ஆமாம் இறந்துட்டாங்க தான், வருத்தமாக தான் இருக்குது. ஆ குழந்தை பிறந்தது தாங்க என் ஆட்சியில். அந்த குழந்தைங்க கருவாகும் போது வந்து கம்யூனிஸ்ட் ஆட்சி இருந்துச்சு, அப்போ தாய்மார்களுக்கு இப்போ ஊட்டச்சத்து பற்றாக்குறை இருந்துச்சு, அதனால தான் இப்படிலாம் ஆகிட்டாங்க, கம்யூனிஸ்ட் ஆட்சியில் தான் இப்படி நடந்துச்சு அப்படின்னு அறிவுபூர்வமாக அம்மையார் பேசினாங்க. அடுத்து வந்து அப்படி பேச மாசு தயங்க பேசினாலும் வந்து நம்ம ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போ கலெக்டர் விஷயத்துக்கு வருவோம். தருமபுரியில் இருக்கக்கூடிய மருத்துவமனைகளை மூன்று விதமாக ஏ ஒன் டூ த்ரீன்னு பிரிச்சிருக்காங்க. லெவல் ஒன்னில் நீங்கள் வந்து நார்மல் ட்ரீட்மெண்ட்டு டெலிவரியும் பார்க்கலாம், நார்மல் டெலிவரி, ஆப்ரேஷன்ஸ் பண்ணக்கூடாது. அடுத்து வந்து சர்ஜரிஸ் பண்ணக்கூடாத ஹாஸ்பிட்டல்ஸ், அடுத்து சர்ஜரி பண்ணக்கூடிய லெவல் ஹாஸ்பிட்டல்ஸ், அதுக்கப்புறம் லெவல் த்ரீல வந்து காம்ப்ளிகேட்டட் ஹாஸ்பிட்டல்ஸ், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ், சிட்டியில் ஹெட் குவார்ட்டர்ஸில் இருக்கும்ல மாவட்ட தலைமை மருத்துவமனை, அதெல்லாம் கொண்டாந்துட்டாங்க. இப்போ என்னென்னா வாட்ஸ்அப் குரூப் வச்சுருக்காங்க, ஏகப்பட்ட ஃபெசிலிட்டிஸ்லாம் வச்சுட்டு இப்போ ஒரு காம்ப்ளிகேஷன் வருதுன்னா உடனே நீங்கள் ஒன் not eight one கூப்பிட்டு ஆம்புலன்ஸில் ஏற்றி ஜிஹெச்க்கு அனுப்பிச்சிடணும், தருமபுரி ஹெட் குவார்ட்டர்ஸ்க்கு அனுப்பிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதாவது ஜூலையிலேருந்து ஏப்ரல்லேருந்து ஜூலை வரைக்கும் வந்து அங்கே மகப்பேறு மரணங்களே இல்லை, மகப்பேறு மரணங்கள் இல்லாத மாவட்டமாக தருமபுரி இருந்துச்சு. ஆனால் நல்ல விஷயந்தான்.
நல்ல விஷயம் தானே.
ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபரில் தலா இரண்டு மரணங்கள், நவம்பரில் ஒரு மரணம் ஆகிப்போச்சு. அதனால் அங்கே அந்த மதிப்பு மரியாதை எங்களுக்கு குறைஞ்சிச்சு. அதனால் இப்போது நீங்கள் எதாவது பண்ணீங்கன்னா நாங்கள் சட்டப்படி நடவடிக்கை எடுத்து உயிர் ஒரு உயிரிழப்பு ஏற்பட்டால் கூட நாங்கள் வந்து ஆஸ்பத்திரியோடைய லைசன்ஸை கேன்சல் பண்ணிடுவோம்.
இல்லை, எனக்கு இது புரியல.
நான் திருப்பி வேணால் படித்து வேணால் காட்டுறேன், எனக்கு சொந்த கருத்து கிடையாது. என்னென்னா, மேலும் இருபத்தி நாலு மணி நேரம் இயங்கி வரும் மரு மகப்பேறு மருத்துவமனைகளில் ஒரு மகப்பேறு மரு பணி மருத்துவர் கட்டாயமாக பணியில் இருக்க வேண்டும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் மெட்டர்னிட்டி ஹாஸ்பிட்டலில் ஷிஃப்ட்டில் ஒரு டாக்டர் இருக்கணுங்கிறது மேண்டேட்ரி, அது சொல்கிறாங்க. ஓகே. இனி வரும் காலங்களில் அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் மகப்பேறு மர மரணங்கள் ஏற்பட்டால் தமிழ்நாடு மருத்துவமனைகள் முறைப்படுத்தல் சட்டத்தில் கடும் நடவடிக்கையும் மருத்துவமனையின் உரிமத்தை ரத்து செய்ய பரிந்துரையும் செய்யப்படும்.
இல்லை, எனக்கு புரியல. இப்போது அந்த டைமில், அதாவது பிரசவம் ஆகும்போது வந்து இறக்குறாங்க அப்படின்னா அது அந் டாக்டர்ஸோட கவனக்குறைவால் மட்டுமே இறக்க மாட்டாங்களா? அப்படி இருந்தால் நீங்கள் சொல்கிறது சரி. இப்போ அவங்களுக்கு அந்த தாய்க்கு உடல்நிலை சரியில்லாமல் இருந்திருக்கலாம், அந்த குழந்தை வயிற்றுல இருக்கும்போது இந்த தொப்புள் கொடி சுற்றி இல்லை அது மாதிரி ஏதாவது ஒரு டெலிவரி ஆகுறதுல ஏதாவது கிரிட்டிக்கலாக ஏதாவது சுச்சுவேஷன்ஸ் இருக்கலாம். அப்படி இருக்கும் போதும் வந்து நீங்கள் ஹாஸ்பிட்டல் மேலே பழி சுமத்துறீங்க அப்படின்னா, இல்லை அவங்களோட லைசன்ஸை கேன்சல் பண்ணுவீங்கன்னா இது எந்த விதத்தில் நியாயம்?
இப்போது ஹாஸ்பிட்டலில் டாக்டர் ட்ரீட்மெண்ட் பண்ணி ஒரு உயிரிழப்பு ஏற்படுதுன்னா அதுக்கு டாக்டர் பொறுப்பு, அது மருத்துவமனை கூட சொல்ல முடியாது.
ம்
டாக்டரோட லைசன்ஸை கேன்சல் பண்ணுறது வரைக்கும் ஓகே.
ம்
இப்போ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் பாதி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் டாக்டரே இல்லாமல் செவிலியர்கள் வைத்தியம் பார்த்து அப்படி ஒரு பிரசவத்தில் இறந்து போனவங்க திண்டிவனத்தில் என்ன நினைக்கிறேன் போன மாதம் இறந்து போனாங்களே, அதுக்கு யார் பொறுப்பு ஏற்பீங்க? எந்த கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு நீங்கள் வந்து லைசன்ஸை கேன்சல் பண்ண முடியும்? உங்களால் முடியுமா? டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்ட்டர்ஸில் இல்லை.
அதை தான் இப்போ நானும் அடுத்து இது பண்ண வந்தேன்.
இதுக்கு கலெக்டருக்கு எனக்கு சிம்பிளான ஒரு யோசனை இருக்குது. மேபி கலெக்டர்கிட்ட யாராவது இதை கொண்டு போய் சேர்த்தாலும் பரவாயில்ல, இல்லை கலெக்டர்கிட்ட நம்பர் ஏதாவது கிடைச்சிச்சு நம்பர் மேபி ஆன்லைனில் தேடி பார்த்துக்கணும். மகப்பேறு மரு மரணங்களே ஏற்படாமல் ஒரு மு முன்னோடி மாவட்டமாக திகழணும்னு மருத்துவர் ஆசைப்பட்றாங்கல்ல, மரணம் ஏற்பட்டால் தானே நீங்கள் உங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை வருது, நீங்கள் நடவடிக்கை எடுக்கணுங்க. எவனும் பிள்ளையை பெற்றுக்காதீங்களா என் மாவட்டத்தில் அப்படின்னு சொல்லி சட்டம் போட்டுருங்களா? மரணமே ஏற்படாது இல்லை.
அப்படி எதுக்கு நம்ம சொல்ல போகிறோம்?
இல்லை, அடுத்து அந்த மாதிரி தான் இருக்குது. மகப்பேறு மரணங்கள் வரக்கூடாதுன்னா காம்ப்ளிகேஷன்ஸை வந்து நாங்கள் இது பண்ணுவோம் அப்படின்னா இப்போ யோசிச்சு பாருங்கள், ஏதேதோ விபத்துகள் நடக்குது, ஒரு நடந்து போகிறாங்க, ஏதோ விபத்து நடக்குது, அதில் சில காம்ப்ளிகேஷன்ஸ் ஏற்படலாம், அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும், திடீர்னு வரும். மெடிக்கல் காம்ப்ளிகேஷன்ஸை எப்படி டாக்டர்ஸ் ஃபோர்காஸ்ட் பண்ண முடியும்? செத்துட்டாலே வந்து நாங்கள் பண்ண மாட்டேன்னு சொல்கிறது எந்த வகையிலங்க நியாயம்? அடுத்து நீங்கள் அதுக்கு பேசாம இப்படி சொல்லிடுங்க, எங்கள் மாவட்டத்தில் இருக்கவங்களாம் பக்கத்து மாவட்டத்தில் போய் வேணால் பிள்ளை பெற்றுட்டு வாங்க, பிள்ளை பார்க்கும்போது நீங்கள் வந்து அந்த ஒன்பதாம் மாதம் வேணால் பக்கத்து மாவட்டத்துக்கு போய் தங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லுங்கள்.
சரி, இப்போ இது எனக்கு இதில் ஒரு டவுட். இவங்க இது மாதிரிலாம் சரி, இப்போது மெடிக்கல்ல இது மாதிரி காம்ப்ளிகேஷன் ஆனால் இறந்துட்டாங்கன்னா இது பண்ண அரசினுடைய கவனக்குறைபாடால் வந்து எத்தனையோ மரணங்கள் நடக்குது. அப்போ அதுக்கெல்லாம் யார் பொறுப்பேற்பாங்க? இவங்க பதவி விலகிறாங்களா?
ராஜினாமா பண்ணிட்டு போக சொல்ல வேண்டியதான். வீட்டு வந்து யூபிஎஸ்சியோ இல்லை டிஎன்பிஎஸ்சியோ மனப்பாடம் பண்ணி எழுதி வந்து வச்சு உக்காந்துட வேண்டியது. அதுக்கப்புறம் போகிற வரவனெல்லாம் வந்து இப்படி ஏதாவது பேசிட்டு தள்ள வேண்டியது.
அதுக்கு நிறைய மாங்கு மாங்கு நிறைய படித்து நிறைய அதுக்குன்னே வந்து உசுரை கொடுத்து படித்து வேலைக்கு போனவங்க நல்ல நிலைமையில இருக்கிறவங்களாம் இருக்கிறாங்க. அதுக்காக வந்து ஏதோ ஒரு இது பண்ணுறேன், நான் வந்து நல்லது பண்ணுறேன் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரியான ஒரு விஷயத்த பண்றதுங்கிறத வந்து நம்ம ஏற்றுக்க முடியாதுல்ல.
அதான் சொல்கிறேன், பூமத்தனம் தான் இதுக்கு பேர். நாங்கள் மகப்பேறு மருவ ம மரணங்களை தவிர்க்கிறோம் அப்படிங்கிறதுக்காக ஹாஸ்பிட்டலில் கேன்சல் பண்ணுறோம், லைசன்ஸை கேன்சல் பண்ணுறோன்னா என்ன இது பைத்தியகாரத்தனமாக இருக்குது. இந்த ஆட்டோ கண்ணாடி திருப்புனா ஓடுங்கிற மாதிரி தான். அதுதான் சொல்கிறேன், பேசாமல் என் என் ஊரில் நான் மா கலெக்டராக இருக்க வரைக்கும் என் மாவட்டத்தில் எவனும் கல்யாணம் பண்ணாதீங்க, புள்ள பெற்றுக்காதீங்க. அப்படியே புள்ள பெக்கிறதா இருந்தால் கூட உங்களுக்கு பிரச்சனை, வாரிசு பிரச்சனை, புள்ள பெக்கணும் கட்டாயம் ஏற்பட்டுச்சுன்னா கூட டெலிவரிக்கு பக்கத்து மாவட்டம் போயிருங்க அப்படின்னு சொல்லிடுங்க, பிரச்சனையே இருக்காது. இவங்கெல்லாம் கலெக்டர், இவங்க படிச்சுட்டு வந்தாங்க, இது போய் பாமர மக்கள்கிட்ட சொன்னால் ஏதாவது சிரிப்பாங்கன்னு தெரியாது.
இப்படிதான் இருக்கு. அதிகாரிகள் ஒரு பக்கம் இப்படி இருக்காங்கன்னா, அந்த பக்கம் அரசியல்வாதிகள் அவங்க பங்குக்கு அவங்க ஒரு பக்கம் பண்ணிட்டு இருக்காங்க. மக்கள் தான் நடுவில் வழக்கம் போல அவங்க தான் பாவம், என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.